ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்களை கொடுக்கணும் அப்படின்றக்காக தனக்குன்ற ஒரு சேனல் வேணும் அப்படின்ற நோக்கத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டுலேருந்து இந்த புதிய சேனலானது என்னோட தனிப்பட்ட முறையில் இந்த சேனலானது நடைபெற இருக்குது. இந்த சேனலுக்கு ஆதரவு தரக்கூடிய அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த 2024 ஜனவரி மாதத்திலிருந்து ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்கள் வந்துட்டுருக்கோம், வருட பலன்கள் வந்துட்டுருக்கோம், guru peyarchi, ராகு கேது பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாமே இருந்துகிட்ருக்கோம். என்னோட கிளைண்டாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாருக்குமே இந்த சேனலை வந்து நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணிவிடுவேன். இதில் என்னோடய சேனலில் நீங்கள் பார்த்துட்டு ஏதாவது தகவல்கள் வேணும்னாலும் இதுலேயே நீங்கள் கமெண்ட் தெரிவிச்சிங்கனாலும் அது சம்மந்தமான ஒரு ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்ற ஒரு தனித்த வீடியோவே செயல்படுறதுக்கு காத்துட்ருக்கோம். நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய அமைப்புகளை பொறுத்து தான் இந்த சேனலோட வளர்ச்சிகள் இருக்கும் அப்படின்ற விதிங்க. அதில் முதலாவதாக இந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை நம்ம இந்த சேனலில் முதலாவதாக பார்த்துட்ருக்கோம். இதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கறத வச்சு தான் இந்த சேனலோட எப்படி நான் இந்த அளவுக்கு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக ஒவ்வொரு மாதமும் என்னென்ன தகவல் கொடுக்கணும் அப்படின்றத நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்ற விதிங்க. முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேஷ ராசிக்கான வீடியோ. இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்றது பார்க்கும்போது இந்த வருடத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா முதன் முதலாக ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னாக்கா இந்த மேஷ ராசிக்காரர்கள் அப்படின்றது சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு முன்பாக கடந்த ஒரு 2 வருட காலகட்டங்கள் இந்த மேசராசிக்காரர்கள் மிகப்பெரிய ஒரு கஷ்ட நஷ்டங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையிறது, பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுறது, கடன்கள் அதிகரிக்கிறது, உற்றார் ஒரு பகைமை பாராட்டுறது, இது மாதிரி பல்வேறுபட்ட கஷ்டங்களை சந்திச்சுட்டு இருப்பீங்கன்ற விதிங்க. என்ன காரணம் சார் கடந்த 2 வருட காலகட்டங்கள் இந்த எங்களோட மேசராசிக்காரர்களுக்கு இந்த பிரச்சனைகள் வந்தது அப்படின்னாக்கா, கடந்த 1.5 வருட காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருந்து கணவன் மனைவி உறவுகளை பிரச்சனைகள், பிரிவுகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள் கொண்டு போயிட்டு அது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் கூட கொண்டு போய் விடக்கூடிய அமைப்புகளானது கடந்த 1.5 வருட காலத்தில் இருந்திருக்கும். அந்த அமைப்புகளானது அந்த ராகு கேது பயிற்சியானது கடந்த 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதியோடைய உங்கள் ராசியை விட்டு ராகு பகவானும் கடந்து போயிட்டார். 7ஆம் இடத்துல இருந்து கேது பகவானும் கடந்துட்டார். அப்போ இந்த ராகு கேது பயிற்சியானது இன்னும் அடுத்த 1.5 வருட காலத்துக்கு பிறகு தான் வரும். அப்போ 2024ஆம் ஆண்டில் ராகு கேதுனால எந்த விதத்துலையும் உங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது. அப்போ பிரச்சனைக்குரிய கிரகங்கள் கடந்த 2023 அக்டோபர் மாதமே முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்றீங்க.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வருடத்தில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்று தான் 10ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டு இருக்கார் அப்படின்றீங்க, வந்துட்டார் அப்படின்றீங்க. அப்போ இந்த இன்னும் 2.5 வருட காலகட்டத்துக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல 11ஆம் அதிபதி ஆட்சி பலம் பெறக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. இதுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா 2 வருட காலம் என்னதான் உழைச்சாலும் சம்பாதிச்சாலும் ஒரு காசு கூட மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற மாதிரி கடன் தொல்லையில் கொஞ்சம் சிக்கி தவிச்ச இந்த மேசராசிக்காரர்களுக்கு இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா தொழில் மூலியமா லாபங்கள் கிடைக்குன்றீங்க. வேலையே இல்லை அப்படின்ற மாதிரி இழந்த நபர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் உருவெடுக்க போகுது அப்படின்ற விதிங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த 2024ஆம் ஆண்டுல ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு உங்க ராசியில இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு தனஸ்தானத்துக்கு சென்றுட்டு இருக்கார். அப்ப இந்த வருட கிரகங்கள் அப்படின்னாவே இந்த ஆண்டு பலன்கள் நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருட கிரகங்களை அனுசரித்து தான் நம்ம சொல்லுவோம். அதில் வந்து ராகு, கேது, சனி பகவான், இந்த குரு பகவான், இந்த 4 கிரகங்கள் மட்டுமே வருட கிரகங்கள். இதுதான் ஒவ்வொரு ராசியிலையும் அதிகபட்ச நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த 4 கிரகங்களை மையப்படுத்தி தான் நம்ம ஆண்டு பலன்கள் நம்ம நிர்ணயிக்கிறோம். மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் ஒரு ராசியை கடந்துட்டு போயிடும். அப்போ இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா முதலாவதாக இந்த சனி பயிற்சி, சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான காலகட்டம்ன்றது சொல்லலாம். ஏன்னா இதுக்கு முன்பாக தொழிலில் தான் பிரச்சனைகள் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இருந்துருக்கும். கடந்த 2 வருட காலமாக நிரந்தரமான உத்தியோகம் அமைஞ்சிருக்காது. அப்படி நிரந்தரமான உத்தியோகம் இருந்தாலும் அதை அந்த செயல்படுத்தக்கூடிய அளவுகளுக்கு உங்களுக்கு வலிமைகள் இருந்திருக்காது. செயல்படுத்த முடியாமல் ஒரு தடைகள் இருந்துட்டு இருக்குன்றீங்க. இந்த மேசராசிக்காரர்கள்லாம் எப்போதுமே ஒரு வேலைகளை செய்யணும்னாக்கா சுறுசுறுப்பாக செய்து முடிக்கக்கூடிய நபர்களாக இருந்துட்டு இருப்பீங்க. ஆனால் கடந்த 2 வருட காலகட்டங்கள் ஏதோ கடமைக்கு செய்கிறோம், என்ன செய்தாலும் நிம்மதி கிடையாத ஒரு அமைப்புகள் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக சொல்ல வருங்க. இந்த 2024ஆம் ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரியிலிருந்தே உங்களுக்குன்ற ஒரு யோகமான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு. அதனால இனிமேலுக்கு உழைப்புக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க நடக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். இந்த 2024 முழுக்கதுமே லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால 3, 6, 11ஆம் இடங்களில் சனி பகவான் இருந்து அவனோட தசாபத்தி நடக்கும் காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்குறது, உத்தியோகம் பார்க்கறது மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கான அமைப்புகள் உருவாகும். மேசராசிக்காரர்கள் எனக்குன்ற ஒரு புதிய தொழில் கிடையாதா அப்படின்ற மாதிரி எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேங்க. இந்த நேரத்தில் புதிய தொழில் தொடங்கணும்னாலும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள். அரசு வேலைக்கு முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு வருகின்ற 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு 2025 ஏப்ரலுக்குள்ளாரையே உங்களுக்கு அரசு வேலைக்காக வாய்ப்புகள் தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அரசு வேலைக்கான அமைப்புகள் கிடைக்குன்றீங்க. அதே போல தனியார் துறையில் வேலையில் இழந்த நபர்களுக்கு புதுமையான ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வசிக்கணும்னு நினச்சிக்கினாலும் கூட அதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அப்போ ஒரு மனிதன் மேசராசியில் பிறந்த நபர்கள் எல்லாருமே வெளிநாட்டுக்கு யோகங்கள் உருவாயிடும், சொந்த தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் உருவாயிடும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா அரசு உத்தியோகம் கிடைக்குமா சார் அப்படின்னா அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களோட சுய ஜாதகத்தில் நீங்கள் பிறக்கும் காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட கொடுப்பினைகள் என்னவா எழுதப்பட்டிருக்கு அப்படின்றத உணர்ந்து தான் உங்களோட தொழிலை நிர்ணயிக்கக்கூடிய அமைப்புகள் உருவாகிருக்குன்றீங்க. அப்போ உங்களோட சுய ஜாதகத்தில் நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களா அல்லது தனியார் துறைக்கு தான் வேலைக்கு போவீங்களா, வெளிநாடுகள் தான் சென்று வசிப்பீங்களா, அல்லது அரசு உத்தியோகத்துக்கு தான் போவீங்களா, அல்லது அரசியல் ஈடுபாடுகளில் தான் இருப்பீங்களா அப்படின்றது உங்களோட சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதனால் இந்த 2024ஆம் ஆண்டு புத்தாண்டு வந்து மிகப்பெரிய ஒரு யோகம் நிறைந்த ஆண்டாக இருந்துட்டுருக்கு. அதனால் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே உங்களோட சுய ஜாதகத்தை தனித்த ஒரு ஜோதிடரை கொடுத்து தெளிவாக செக் பண்ணி பார்த்துட்டு இந்த வருடத்தில் எது செய்யணும் எது செய்யக்கூடாது, எனக்குன்ற உத்தியோகம் எது அப்படின்றத மட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அந்த லைனில் நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்திலிருந்து இனிமேல் படிப்படியாக உயர்வுக்கான காலகட்டங்கள் தொடர ஆரம்பிக்குதுங்க. அப்போ எதுக்காக உங்களுக்கு மட்டும் இந்த அளவு சொல்கிறேன்னா, கடந்த 2 வருட காலம் நிம்மதி இல்லாத அமைப்புங்க. ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் நிரந்தரமான வேலை இல்லைனாவே அந்த மனிதனுக்கு மதிப்பு இல்லாத ஒரு அமைப்புகள் ஏற்பட்டு போயிடுன்றீங்க. அப்போ 2 வருட காலமாக வேலை இல்லாமல் இழந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டில் நிரந்தரமான ஒரு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கை நிறைய சம்பார்த்தனை பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறனால லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதனால இந்த வருடமானது சனி பகவானால மிகப்பெரிய ஒரு யோகம் நிறைந்த ஒரு ஆண்டாவே இருந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா ராகு கேது பயிற்சியுமே உங்களுக்கு 2023 அக்டோபரில் நடந்த பயிற்சி மிகப்பெரிய வளர்ச்சிக்கான பயிற்சின்னு சொல்லலாம். ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால எதிரிகளை விட்டு வெல்லக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். 6ஆம் இடம் ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடன் சொல்லக்கூடிய இடங்க. அப்போ 6ஆம் அதிபதியோட 6ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால எதிரிகள்லாம் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். எதிரினால பிரச்சனைகள் இருந்த நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். அதே போல் 12ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறனால ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் பெறக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிம்மதியான உறக்கங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே போல் இந்த 2023 பார்த்தீங்க 24ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னாக்கா ஜனவரியிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் உங்கள் ராசியிலே உங்கள் ராசிக்கு 9ஆம் அதிபதி உங்கள் வந்து உட்காந்துருக்கார். இவர் நேர்கதியில் செல்லக்கூடிய காலகட்டத்தில் ஜனவரியிலேருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் எந்த விதத்தையும் தடைகள் தாமதங்கள் கிடையாது. அதுவும் 2024 ஏப்ரலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துக்கு குரு பகவான் செல்லக்கூடிய காலகட்டத்தில் குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும், சுப நிகழ்ச்சி செய்வதற்கும், வீடு மனை வாசல் வாங்குவதற்கும், வீடு மனை வாசல் கட்டுவதற்கும், குடிபெயர்றதுக்கும், குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்களுக்கு உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் செய்து அதன் மூலிமா மன நிம்மதி, மன சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்களாக 2024 ஏப்ரல் மாதத்துலேருந்து 2025 ஏப்ரல் வரலுமே ஒரு உன்னதமான காலகட்டமாக இருந்துட்டுருங்க. அப்போ இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முதலாவதாக எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 ராசியிலையுமே ஒரு யோகம் நிறைந்த ஒரு ராசியாக இருக்கிறது இந்த மேச ராசிக்காரர்களாக தான் இருந்துட்டுருங்க. அப்போ இந்த வருடத்தில் உங்களோட தேவைகளை எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வருடமாக இருந்துட்டுருக்கு. இந்த நேர காலகட்டத்தில் புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் உகந்த ஒரு காலகட்டமாக இருக்குது. தொழில் அமைப்புகளும் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வருடத்தை எந்த அளவுக்கு நீங்கள் முன்னுக்கு கொண்டுட்டு போகிறீங்களோ, தொழில் மூலியமாக கொண்டுட்டு போகிறீங்களோ, அந்த அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, புகழ் உருவாகக்கூடிய காலகட்டங்கள் கூட உருவாகுன்றீங்க. மற்ற விதத்தெல்லாம் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது. இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வமானது குரு பகவான் அப்படின்றனால உங்கள் குரு பகவான் வியாழக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னாக்கா தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வதன் விளைவாக இந்த வருடமானது உங்களுக்கு பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இந்த வருடம் தான் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை தொடக்கூடிய ஆண்டு. எந்த அளவுக்கு நீங்கள் சரியாக பயன்படுத்துவீங்க அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. அதே நேரத்தில் உங்களோட சுய ஜாதகத்தை தகுந்த ஜோதிடத்தை தெளிவாக செக் பண்ணி பார்க்கறதன் விளைவாக உங்களோட தசாபுத்திகள் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றி உங்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை தெளிவாக எடுத்து செக் பண்ணி பார்த்துங்க. நல்ல ஒரு பலன்கள் கிடைக்குன்றீங்க. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சிறப்பாகவே இருப்பீங்க. ஆயுள் தீர்க்கமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.